ஹாய் மக்களே, இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். என்னென்னா, இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒருத்தரோட வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அவர் வந்து இந்த ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மனை வச்சுட்டு அருள்வாக்கு சொல்கிறேன்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காரு. அதுலேயே முக்கியமான ஒரு தப்பு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காளி சிலை ஒன்று வச்சுட்டு அந்த சிலைக்கு ரத்தத்தால் அபிஷேகம் பண்ணுறாரு. ஏன்னா முத்தாரம்மன் கோயிலில் வந்து முழுக்க முழுக்க சைவ வழிபாடு தான். இன்னொன்று வந்து அவர் மதுரையை சேர்ந்தவருன்னு சொல்லி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்காரு. வெளியூர்லேருந்து இந்த மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த முத்தாரம்மனை பற்றி தெரியும். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க, தெரியாமல் கூட அந்த அம்மா கிட்ட வந்து எதுவும் தப்பாக நடந்துக்கிட மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து வெளியூரில் இருந்துட்டு அந்த முத்தாரம்மனை பற்றி தெரியாமல், அந்த சாமியோட எப்படி கோபம் வரும் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஆசையில் வந்து ஒரு பணம் சம்பாதிச்சிடலாங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் போட்டு அது மூலமாக அவர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்கிறாரு. கான்டாக்ட் பண்ணி கேட்டோன்னா உடனே எடுத்த உடனே அவர் ஐநூறுரூவா தான் கேட்குறாரு. ஐநூறுரூவா எனக்கு அனுப்புங்க, அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஃபோட்டோவும் உங்களோட பேரும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வந்து நிறைய பேர் சொல்லாத ஒரு விஷயம் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ எனக்கு இதனால் ஏதாவது பிரச்சனை கூட வரலாம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோம், தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த ரிஸ்கெல்லாம் வச்சுட்டு இப்போ நிறைய பேர் சாமி வீடியோ போட்டாலும் இதெல்லாம் பற்றி யாருமே பேசலை, எல்லாருமே பார்த்தும் பார்க்காம இருக்கிறாங்க. ஆனால் நம்மளால் அப்படி கடந்து போக முடியல. அதனால் அந்த தயவு செஞ்சு இதை வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. யாரும் இந்த சாமியை வச்சு நிறைய பேர் அருள்வாக்கு சொல்கிறேங்கிற பேரில் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த குலசை முத்தாரம்மன் கோயிலுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை களங்கம் விளைவிக்கிற மாதிரி இவங்க சொந்தமாக காசு சம்பாதிச்சுட்டு போகிறதுக்காக சும்மா அந்த பேரை சொல்லி, முத்தாரம்மன்கிற பேரை சொல்லி அவங்க வாயில் வந்தது எதையாவது சொல்லி சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால யாரும் நம்ப வேண்டாம். அதுவும் நூற்றம்பது பேர் இருக்காங்க, இரநூறு பேர் இருக்காங்க, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, நீங்கள் வாங்க அருள்வாக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு அருள்வாக்கு சொல்கிறேங்கிற மாதிரி அவங்க காட்டிக்கிறாங்க. அது எல்லாமே முழுக்க முழுக்க பொய், யாரும் நம்பி ஏமாறாதீங்க.